அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க நோட்டிஃபிகேஷனாக. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 95 சென்ட்டுங்க. இது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணேசபுரம் டு குன்னத்தூர் போகிற ரோட்டில், கணேசபுரம் குன்னத்தூர் ரோட்டுக்கு சென்டராக குறுக்குளிம்பாளையம் போகிற ரோடு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 95 சென்ட்டுங்க. 3 பக்கமுமே காம்பவுண்டு வந்துருங்க. அந்த பவர் லைன்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே இந்த பக்கம் அந்த காம்பவுண்டுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டு வரைக்கும் வந்துருங்க. இந்த வீட்டு இது வரைக்கும் பார்டர் வரைக்கும் வந்துருங்க. சைட்லேயும் ஒரு ரோடு இருக்குதுங்க, பஞ்சாயத்து தடம்ங்க, மண் தடம். சைட்லேயும் ஒரு பஞ்சாயத்து தடம் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றி 3 பக்கமுமே காம்பவுண்டே வந்துடுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லே அவுட்டு கம்பெனிங்க. இந்த பக்கம் பூரா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி இருக்குதுங்க. அது தோட்ட மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா லே அவுட்டு வந்துடுங்க. சத்தி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் வருங்க லேண்டுக்கு. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 11.5 கோடி கேட்குறாங்க. 2 ஏக்கர் 95 சென்ட்டுங்க. 11.5 கோடி இதுக்கு ரேட் கேட்குறாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. ப்ராப்பர்ட்டி ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. அந்த பவர் லைன் நம்ம லேண்டுக்குள்ளே வராதுங்க, அது அந்த பக்கம் போயிடுங்க, உள்ளே டச் ஆகாது. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.